வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வவ்வால் மீன் மசாலா ஃப்ரை தாங்க. இதுக்கு நாங்கள் 1 கிலோ வவ்வால் மீன் எடுத்திருக்கோம். இதுக்குரிய மசாலாவை இப்போ சொல்கிறேன். நான் சொல்ல போகிற அளவு 1 கிலோ வவ்வால் மீனுக்கு தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 20 பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 40 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள், 1 ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 2 முட்டையை வந்துட்டு நல்லா உடச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க. 3/4 ஸ்பூன் பெப்பர் தூள், ஒரு எலுமிச்சம்பழ சாறு, அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்ச சாறு, இந்த மாதிரி உங்களுக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு இதில் மேலே வந்து மீனை போட்டு நல்லா மசாலா தடவ போகிறோம். கையில் எடுத்து மீன் மேலே தடவாதீங்க. இந்த மாதிரி மீனை வந்துட்டு மசாலாவில் போட்டு இந்த மாதிரி பெரட்டி எடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு மசாலா மீனில் நல்லா ஊறி இருக்கும். எல்லா மீனிலும் இந்த மாதிரி தடவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். நீங்கள் 1/2 அன் ஹவர் ஊற வைக்கிறதால என்ன ஆகும்னா உப்பு காரம் எல்லா பகுதியிலையுமே மீனில் ஏறி இருக்கும். பெரிய மீன் இல்லைங்களா இது, அதனால எப்பயுமே 1/2 அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் ஊற வச்சு இந்த மாதிரி தவா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் டீப் ஃப்ரை பண்ண மாட்டோம், எப்பயுமே தவா ஃப்ரை தான். உங்களுக்கு வேணால் நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணலாம். Thank you friends.